கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே,
இரட்சகர் மேய்ப்பருமாகிய இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு எல்லா இடங்களிலும் ஆசீர்வாதம். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். எனக்கு அருமையானவர்களே, ஒரு மனிதர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெற்று பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று தேவனோடு வாழ்வாயானால் அவனுக்கு ஆசீர்வாதம் குறையாது. ஹல்லேலூயா. தேவன் தரும் ஆசீர்வாதம் என்பது வேதனை இல்லாதது. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார் என்று சாலமோன் எழுதிய நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆகவே தேவன் ஆசீர்வதிக்க ஆரம்பித்து விட்டால் எல்லா இடங்களிலும் ஒரு விருத்தியை உண்டாகும் என்பதை நாம் விசுவசிக்க வேண்டும். வேதாங்கத்தில் நாம் வாசிக்கும் போது பழைய ஏற்பாட்டில் ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 12, 13 வசனங்களில் நாம் வாசிக்கும் போது, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தனால் அந்த வருடத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்று ஈசாக்கை பற்றி வேதம் கூறுகிறது. எனக்கு அருமையானவர்களே, ஈசாக்கை தேவன் ஆசீர்வதித்த காரணத்தால் 100 மடங்கு பலன் பெற்றான் என்றும், அதோடு ஆசீர்வாதம் முடியவில்லை, அவன் வர வர விருத்தி அடைந்தான் என்று பார்க்கிறோம். அப்படியானால் தேவன் ஒரு மனுஷனை ஆசீர்வதித்து விட்டால் அந்த ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை விருத்தி அடைய செய்யும். அதோடு மட்டுமல்லாமல் மகா பெரியவன் என்று வேதம் கூறுகிறது. தேவன் ஒரு மனிதனை ஆசீர்வதித்தால் அவன் புகழும் கூடும், பெயரும் புகழும் கூடிக்கொண்டே வரும் என்று இங்கு நாம் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாதபடி செல்லும் இடமெல்லாம் மதிப்பும் மரியாதையும் கனமும் உண்டாகும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே யோசேப்பின் நிமித்தமாக அந்த எகிப்தின் வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது என்று வேதம் கூறுகிறது. யோசேப்பை அடிமையான போத்திபாரின் வீட்டில் நுழைந்தாலும் தேவன் யோசேப்பின் நிமித்தம் போர்த்திபாவின் வீட்டில் வெளியிலும் உள்ளும் ஆசீர்வாதத்தை தந்தார் என்று பார்க்கிறோம். ஒரு தேவ மனிதன் எங்கு சென்றாலும் தேவன் அவனோடு இருப்பதனால் செல்லும் இடங்களெல்லாம் ஆசீர்வாதம் வரும். இது நித்தம் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஆகவே தேவ பிள்ளைகளே, தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெறும்படி தேவனோடு உள்ள உறவை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஆமேன்.